ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, என்னங்க இந்திய அணி இப்படி விளையாடுறாங்க, இந்திய அணி பார்த்தா பயமா இருக்குங்க. கண்டிப்பாக இந்தியா எதிரான முதல் போட்டி சாம்பியன் ட்ராஃபியில் எங்கள் தோல்விக்கு இதுதான் காரணம், இவர் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தோல்வி பெற்ற அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் அணியின் கேப்டன் நஜ்முல் சான்டோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மனம் உடைந்து பேசியிருக்காரு. தோல்விக்கு சில பல காரணங்கள் கூறியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்திய அணி பார்த்தீங்கன்னா செமையான ஒரு வெற்றி பெற்றாங்க சாம்பியன் டிராஃபி முதல் போட்டியில். தோல்வி குறித்து நஜ்முல் சான்டோ என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி உண்மையாக ஒரு வலுவான அணியாக இருக்காங்க. பும்ரா இல்லாத இந்திய அணி எப்படி இருக்குன்னு நினச்சா கண்டிப்பாக அவங்க இன்னும் சூப்பராக இருக்காங்க. முகமது ஷமி அற்புதமாக போட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கில்லோட பேட்டிங் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சுங்க. அவர் எங்களால் கண்ட்ரோலே பண்ண முடியல. நாங்களும் எவ்வளோ ஸ்பின்னர்ஸை மாற்றி பார்த்தோம், ஃபாஸ்ட் பவுலரை மாற்றி பார்த்தோம், எங்களால் கண்ட்ரோலே பண்ண முடியல. அவரோட பேட்டிங் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. எங்களோட தப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் நல்லா ஸ்டார்ட் கொடுத்துருக்கணும். 35க்கு 5ன்னு இருக்கும்போது நல்ல ஒரு ஸ்டார்ட் கிடையாது. எங்களோட மிடில் ஆர்டர்கள் சூப்பராக விளையாடினாங்க. நாங்கள் கண்டிப்பாக ஸ்டார்டிங் நல்லா கொடுத்துருந்து ஒரு 300+ ஸ்கோர் அடிச்சுன்னா இந்த பிச்சு கண்டிப்பாக அடிக்கிறது கஷ்டமாக இருந்திருக்கும். நாங்கள் அதை தப்பு பண்ணிட்டோம். கண்டிப்பாக அடுத்த மேலே போட்டியில் அந்த தப்பெல்லாம் திருத்திட்டு நாங்கள் கண்டிப்பாக கம்பேக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நஜ்முல் சான்டோ பார்த்தீங்கன்னா நல்லா தான் பேசியிருக்காரு. நல்லா ஆறுதலாகவும் அவருக்கு அவரே பேசியிருக்காருன்னு சொல்லலாங்க. ஆமாங்க, அவர் சொல்கிறது கரெக்டுங்க. ஏன்னா 35க்கு 5ன்னும் போது ஒரு 100 ரன்னுக்குள்ளே ஆல் அவுட் ஆகிடும்னு நினச்சோம். மிடில் வந்து சரியான பார்ட்னர்ஷிப் போட்டாங்க சொல்லாங்க பங்களாதேஷ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற மாதிரி ஒரு 300 320 பாயிண்ட் தான் இந்த பிச்சுக்கு உண்மையாக கஷ்டம் தாங்க. இந்தியாவே கொஞ்சம் திணறி தான் அடித்தாங்க. நீங்கள் சொல்ல ஏதோ லோ டோட்டல் கம்மியாக ஆடினாங்க, எல்லாம் ஓகே தான். ஆனால் விக்கெட்டு நம்மளது வீழ்ந்துச்சுங்க. இன்னும் ஒரு 2 விக்கெட்டு வீழ்ந்துச்சுன்னா குரூஷியலாக நமக்கு கொஞ்சம் டவுட்டாகவே இருந்திருக்கு. ஆனால் அந்தளவுக்கு போலிங் சரியான செகண்ட் ஹாஃபில் அதுவும் லைட்ஸில் செம்மையாக இருக்குது பால் போகிறதுக்கு. அதனால் கண்டிப்பாக இந்திய அணி ஓகே ஜஸ்ட் நல்ல ஒரு டீசெண்டான வெற்றி தான், 6 விக்கெட் வித்தியாசத்தில். இருந்தாலும் நம்ம இந்திய அணி இந்த மாதிரிலாம் இல்லைங்க, அது கொஞ்சம் ஈஸியாக வின் பண்ணிக்கணும். ஆனால் பங்களாதேஷ் உண்மையாக ஒரு நல்ல ஃபைட் பண்ணாங்க. அது எப்படி சொல்லுது, ஃபைட் பண்ணாங்க, அதுதாங்க பெரிய விஷயம். ஈஸியாக தோக்கத்துக்கும் ஃபைட் பண்ணி தோக்கத்துக்கும் நிறைய வித்தியாசங்குது. பங்களாதேஷ் நல்லா ஃபைட் பண்ணாங்க. ஆனால் ஃபினிஷிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம கில்லும் கேஎல் ராகுல் சரியான ஒரு பார்ட்னர்ஷிப் தான். அது செம செம குரூஷியலான பார்ட்னர்ஷிப். ஏன்னா எப்படி சொல்லுது, ஒரு 80 ரன் அடிக்க வேண்டிய ரன் இச்சு கேஎல் ராகுல் வரும்போது செம்மையாக ஒரு 41 ரன் அடிச்சார். அதுக்கப்புறம் கில் 100ங்க. என்னங்க அவர் இந்த அளவுக்கு ஃபார்மில் இருக்கார். துணை கேப்டன் ஏன் கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேரை கேட்ட கேள்விக்கு இதுதான் சொல்லிட்டு எனக்கு இதுதானா கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு சரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு வருத்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ரோஹித் சர்மா கேட்ச் விட்டாருங்க. என்னங்க சொல்கிறது, அக்சர் பட்டேல் ஹாட்ரிக்குங்க. சாம்பியன் ட்ராஃபியில் ஒரு ஐசிசி ட்ராஃபியில் ஹாட்ரிக் விக்கெட் எடுக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அதுவும் ஈஸி லட்டு கேட்ச் ரோஹித் சர்மா விட்டு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சுங்க. அக்சர் பட்டேலுக்கு ஒரு எப்படி சொல்லுது, நல்ல ஒரு ரெக்கார்டு இருந்திருக்கும். அது கேட்ச் விட்டு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. ஓகே, இதெல்லாம் கிரிக்கெட்டில் நடக்குது சகஜம் தானே. சரி விடுங்க விடுங்க. அடுத்த சண்டே நம்ம பாகிஸ்தான் பங்காளியான பாகிஸ்தான் எதிர்கொள்கிறோம். பாகிஸ்தான் அடுத்த மேட்ச் தோத்தா அவங்க இந்த டோர்னமெண்ட் விட்டே வெளியே போயிடுவாங்க நடத்துகிற டீமு.
இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்சில் யார் ஜெயிப்பாங்க? உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காம சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.